நான் அடிக்கடி சொல்லுவேன், இப்ப நான் ஜாக்லின் வந்து ஒரு நாள் ஜெபிக்கலன்னு வைங்க, எப்படி வருது சாபம்னு சொல்ல வரேன். ஒரு நாள் நான் ஜெபிக்கல, நான் ஜெபிக்காத உடனே உடனே தேவன் என் மேல கோபப்பட்டிருக்க மாட்டாரு. ஒரு முறை இறக்க செய்வார், ரெண்டு முறை இறக்க செய்வார். நான் கடந்த நாள்ல சொல்ல பார்த்தியா, மூணாவது முறை கூட அவர் என்ன செய்வார், இறக்க செய்வார். ஜாக்லின் எப்போ வருவா, ஜாக்லின். ஏன்னா இந்த இது லூக்கா 15ஆம் அதிகாரத்தில் அந்த இளைய குமாரனை பத்தி சொன்ன பார்த்தியா, அவன் போறேங்கிற பொழுது தகப்பன் விட்டுட்டாரு. ஆனா அவன் எப்ப திரும்பி வருவான் என்று வழி மேல் விழி வைத்து காத்து கொண்டிருந்தார். அதனால்தான் அவன் தூரத்தில் வருகிற பொழுது தன்னுடைய மகன் என்று அடையாளம் கண்டு கொண்டான். அப்படின்னா அந்த பாதையிலேயே உட்கார்ந்து என் மகன் இன்னைக்கு வருவானா, என் மகன் இன்னைக்கு வருவானா, என் மகன் இன்னைக்கு வருவான் என்று அந்த தகப்பன் எதிர்பார்த்து கொண்டிருந்தார். அதனால ஒரு நாள் நான் ஜெபிக்கலைன்னா தகப்பன் விட்டுருவாரு, ரெண்டாவது நாள் ஓகே, மூணாவது நாள் ஓகே. ஆனா டேடி அது வருத்தமாகும். ஏசப்பாக்கு அது என்ன ஆகும், வருத்தமாகிச்சு. அந்த மக ஜெபிக்கலையே, இன்னைக்கு ஜெபிச்சிருவாளா, இன்னைக்கு ஜெபிப்பாளா அப்படின்னு ஆண்டவர் என்ன செய்வார்னா வந்து என்ன செய்வார்னா நம்மளை எழுப்புவார், நம்மளை தட்டி கொடுப்பாரு, யாரையாவது வச்சு நம்மளோட தீர்க்க தரிசனமா பேசுவார். அப்பவும் நம்ம கீழ்ப்படியில அந்த வருத்தம் அப்படியே தேவனுக்கு என்னவா மாறினா அந்த வருத்தம் அப்படியே துக்கமாகும். முதல்ல வருத்தம் என்ன ஆகும், துக்கமா மாறும். அப்படியே அந்த துக்கம் அப்படியே நாட்கள் ஆக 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 கோபமாய் மாறும். அப்ப ஏன்னா இப்ப நமக்கே சொல்றேன்னா, ஒரு நாள் நம்ம பிள்ளைங்க நம்மளோட பேசாம இருந்தா, அது நம்ம உறவுகள் ஒரு சிலர் நம்மளோட பேசாம இருந்தா கொஞ்ச நாள் நமக்கு கஷ்டமா இருக்கும், அதுக்கப்புறம் துக்கமாயிரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த துக்கம் என்னவா மாறுனா கோபமா மாறும். இத்தனை நாள் பேசல இன்னைக்கு வந்து பேசுறா பாரு அப்படி சொல்லுவோமா, அந்த கோபமா மாறிடும். அந்த கோபம் தான் என்னவா மாறும், சாபமாய் மாறும். அதனால வந்து ஆண்டவர் இவ்வளவு டைம் கொடுப்பார் நமக்கு. நீங்க வேதத்துல வாசிங்கன்னா யாரு, பேதுரு முதலாவது ஏசப்பாவை, இயேசு கிறிஸ்துவை உடனே மறுதளிச்சான் அப்படின்னு டக்குன்னு சொல்லி வரோம். ஆனா மறுதளிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க அங்க வீட்டுல போய் வாசித்து பாருங்க, முதலாவது அவன் தூரமாய் பின் சென்றான் இருக்கும். நீங்க வீட்டுல போய் வாசித்து பார்த்தீங்கன்னா தெரியும், இயேசு கிறிஸ்துவை முதலாவது எல்லாரும் ஏசப்பா பிடிச்சிட்டு போற பொழுது பேதுரு இயேசுவை தூரமா பின் சென்றான் இருக்கும். அதுக்கப்புறம் போய் பார்த்தீங்கன்னா உலக சிநேகிதரோடு உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிற அந்த ஸ்திரீகள் எல்லாம் உட்கார்ந்து இருக்கிற பொழுது இவனும் அந்த இடத்துல போய் உட்கார்ந்து என்ன செஞ்சா பேசி கொண்டு தான். அப்பதான் அவங்க சொல்றாங்க, இவனும் கிறிஸ்துவோடு கூட இருந்தவா அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அங்க போய் அவன் என்ன செய்யறான், கொஞ்ச நேரம் உட்கார்றான். அதுக்கப்புறம் மறுபடியும் இன்னொரு இடத்துல வந்து உட்கார்றான். இல்ல எதுக்கு சொல்றேன்னா இவ்வளவு இடைவெளிக்கு அப்புறம் தான் மறிச்சான். அதுக்கப்புறம் அவன் அவர் உனக்கு தெரியுங்கிற பொழுது இல்லை இல்லை எனக்கு தெரியாதுன்னு சொல்றான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இல்லை உனக்கு தெரியுங்கிற பொழுது வேதத்துல வாசிக்கிறோம் மறுதளிச்சான் என்று சொல்றோம். அதுக்கப்புறம் தான் அவன் சபிக்க தொடங்கினான் இருக்கும். இவ்வளவு இடைவெளி இருக்கு. சும்மா ஒரு மனுஷன் உடனே பின்மாற்றத்துக்குள்ள வந்துட்டா அப்படின்னாலே இல்லை. இப்படி நிறைய பேர் வேதத்துல ஒவ்வொன்றா சொல்ல முடியும், நமக்கு நேரம் ஆயிரும். அப்போ ஒரு அதாவது நான் திரும்பவும் சொல்றேன், ஒரு மனுஷன் தேவனோடு கூட அந்த ஜெபிப்பா, இன்னைக்கு ஜெபிச்சிருவா, இன்னைக்கு வந்துருவான்னு ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் எதிர்பார்ப்பார், எதிர்பார்ப்பார். அந்த தேவனுக்கு அந்த துக்கம் என்னவா மாறுமாமா? முதல்ல ஆமா ஆமா முதல்ல வந்து வருத்தம் வரும், அதுக்கப்புறம் துக்கம் வரும், அதுக்கப்புறம் கோபம் வரும், அதுக்கப்புறம் தான் சாபம் வரும்.
அப்ப தேவன் இந்த பூமியில தேவன் சபிச்சார் அப்படின்னு சொன்னா இவ்வளவு நாட்களுக்கு பின்பு அதுக்கப்புறம் தான் ஆண்டவருக்கு அந்த வழி, அந்த வழியை நிமித்தம் வேதத்தில் வாசிக்கிறோம். நான் திரும்பவும் சொல்றேன், ஆதாமும் ஏவாளும் தேவனோடு கூட உலாவிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் அந்த உலாவிக் கொண்டு இருந்த பொழுது அந்த நன்மை தீமை அறியத்தக்க அந்த விருட்சத்தின் கனியை புசித்ததுக்கு பின்பு மனுஷனுக்கும் தேவனுக்கும் ஒரு பெரிய இடைவெளி வந்தது, அல்லது பகை வந்தது. அதனால தான் நீங்க ஒரு கர்த்தர் சித்தமான அதை அடுத்த வாரத்தில் நம்ம தியானிப்போம். அந்த பகையை, இருதரத்தார்களுடைய பகையை இயேசு கிறிஸ்து மத்தியஸ்தராக இருந்து ஒப்புரவாக்கி.